எவனை கேளு, வாரிசு. நாங்கள் என்னடா மன்னராட்சி நடத்துவோம். அவன் ஒருத்தன் தானே இப்போ எங்கே இருக்கிறான் அவன்? இந்த மன்னராட்சின்னு சொன்னானே, லாட்ரிக்கு பிறந்தவன், டைரெக்டாக லாட்ரி பெற்ற புள்ள அவன். இந்த 2 வருஷத்தில் எத்தையும் கட்சி போயிட்டான் பத்தியா? இப்படி அப்பனை அடிக்கடி சேஞ்ச் பண்ணுறவங்களாம் ஒரு அரசியல்வாதியா? என்ன கூட இப்போ தான் நின்று பேசுகிறேன்ல, எங்கள் முதலமைச்சர், சொந்த முதலமைச்சர், 10 வருஷம் நான் போராடி ஜெயிக்க வச்ச முதலமைச்சர், அம்போன்னு தூக்கி என்ன 2.5 மாதம் உள்ளே வச்சார். 2.5 மாதம் 64 நாள் உள்ளே இருந்தேன். அங்கே கோச்சிங் நான் போயிட்டேன். என் வீடு இது, என் சொத்து இது, எங்கள் தாத்தன் சம்பாரித்து வச்ச சொத்து திமுக. அதான் நான் சொன்ன ஒரு மேடையில், இதை விட என்னை கேவலப்படுத்து. இந்த மேடையிலேருந்து இப்போ அண்ணன் ராமகிருஷ்ணன் எட்டி கீழே உதக்கிட்டுமே, மானம் போச்சுன்னு பயப்படுவேன். கருப்பு சிவப்பு துண்டு அழுக்காகாம இருக்குதான்னு பார்த்துட்டு மறுபடியும் ஏறி வந்துடுவேன். இந்த கட்சி தான் எனக்கு கவசம், இந்த கட்சி தான் எனக்கு உயிர். இந்த கட்சியில் நான் என்ன அனுபவித்தேன், ஏது அனுபவித்தேன்? ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த கட்சியால் மக்கள் வாழறாங்களா, அது போதும்டா எனக்கு சுகம். இப்போ ரூமுக்கு என் தம்பிலாம் வந்தானுங்க, ஐடி இவங்கெல்லாம் வந்தாங்க. அவன்கிட்ட தான் சொன்னேன், நீ என்னென்ன என்ன ஒரு மசரம் இல்லை, நீ நல்லா இருக்கிறியா, அது போதும். நான் 2 பொண்ணு பெற்றேன், ரெண்டுத்தையும் ரெண்டு ரெண்டு டிகிரி படிக்க வச்சேன், கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், அற்புதமான மாப்பிள்ளை, மாமா திமுகவில் இருக்கிறாரு, அதுவே எனக்கு சந்தோஷம், 2 மாப்பிள்ளைன்னு சொல்லிட்டான். நான் சீமாங்கட்சியில் இருக்கிறேன்னு சொன்னேன்னா பொண்ணை தந்த வீட்டில் விட்டுருப்பான். செய்வானா செய்ய மாட்டானா? ஏங்க அது எவ்வளோ பெரிய கொடுமைங்க. ஒரு மாவீரன் 18 பேரை இட்டுக்கிட்டு காட்டுக்கு போகிறான். ஒரு மாவீரன் 18 பேரை இட்டுக்கிட்டு காட்டுக்கு போய் 2 நாட்டையே ஆட்டி வைக்கிறான். 2 நாட்டையே ஆட்டி வைக்கிறான். அமெரிக்கா ராடர் கொடுக்குறான், இந்தியா ராடர் கொடுக்குறான். அந்த ராடர் கண்டிலேயே மண்ணை தூவிட்டு ஃப்ளைட்டு வந்து குண்டு போட்டு பத்திரமா போயிடுது. இப்போ நம்ம இந்த பிளாஸ்டிக்கில் டேபிள்லாம் பண்ணுவோம்ல, ஒயின் ஷாப்லாம் இருக்குமே, கால் தனியாக கை தனியாக இருக்குல்ல, கைட்டிட்டு அப்புறம் வச்சிடலாம். அது மாதிரி ஒரு ஃப்ளைட்டையே ரெடி பண்ண மாவீரன் பிரபாகரன். உலகத்தின் கண்களை ஆட்டி வைத்த ஒரு மாவீரன் எங்கள் அண்ணன் பிரபாகரன் என்று நான் பேசினிருந்தா, இவன் அங்கே போனானா அவர் கேட்டாராம், மான் கறி சாப்பிட்றீங்களா? மான் கறி சாப்பிட்றீங்களா? ஆமை கறி சாப்பிட்றீங்களா? போடா தூமை, உனக்கு எந்த கறியும் இல்லை. அவர் எந்த பக்கம் எந்த குண்டு விழுதுன்னு துடிச்சிட்டு இருக்கான். நான் ஒரு முறை சொன்னேன், அவ்வளவு பெரிய இராணுவத்தை படைத்திருக்க இந்தியாவை ஆட்டி படைக்கிறான். எப்படி? இவன் கூலிக்கு மாரடிக்கிறான், அவன் உரிமைக்கு போராடுகிறான். ஆகவே அவனை வெல்வது கடினம். அந்த மாவீரனை ஒரு சமையல்காரன் மாதிரி சொல்லி அங்கே போய் ஷூட்டிங் எடுக்கிறத துப்பாக்கியத்தை வச்சுக்கின்னு நான் ஒழுங்காக சொல்கிறேனான்னு பிரபாகரன் இவர்கிட்ட கேட்டாராம். மவனை நீ அவர் இல்லைன்னு நினச்சின்னு ஏதோ பேசுகிற, தப்பி தவறி எங்கன்னா இருந்தார் உனக்கு எதில் சுடுவாரோ தெரியாது. ஆமாம், ஒரு மாவீரனை இப்படி கொச்சப்படுத்துகிற ஒருத்தன் ஊரில் இருக்கலாமாங்க? நான் போனேன், பார்த்தேன், அதை பண்ணேன், இதை பண்ணேன், எல்லாமே ஃப்ராடு. அந்த பொண்ணு, அது விஜயலட்சுமி, அந்த பொண்ணு அது கழுவி கழுவி ஊற்றுது பாருங்கள், அப்படி ஊற்றுது. இந்த பேஸ்டர்டு கரு கழிச்சிருக்கான், கர்ப்பமாக்கியிருக்கான், கலைச்சிருக்கான், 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 இவ்வளவும் பண்ணிவிட்டு இந்த மக்களை அவமானப்படுத்திட்டு பிரபாகரனையும் கொச்சை பண்ணிவிட்டு இவனை தமிழ்நாட்டில் வாழ விடலாம். நான் கேட்குறது இந்த ஆண்டிப்பட்டி மக்கள்கிட்ட தான் ஒன்றே ஒன்று. ஒருவேளை ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் சீமான் ஆண்டிப்பட்டிக்கு வந்தால் இங்கே இருக்கின்ற என் தாய்மார்கள் எதையோ ஒன்று கொண்டு அவரை அடித்தார்கள் என்று தொலைக்காட்சியில் நான் பார்த்தால் நான் பேசியதில் சந்தோஷப்படுவேன். ஏன்னா தப்பு பண்ணுறவங்களாம் இப்படி தான் பண்ணுறான். நம்மளை கேட்கறதுக்கு ஆள் இல்லை, ஒசரமாக வேனில் ஏறி நின்னுங்கன்னா போதும்னு நினைக்கிறான். அவனை கேள்வி கேட்க வேண்டும், தடுத்து நிறுத்த வேண்டும். உன்னால் என்ன பண்ண முடியும்? எத்தனை தம்பிமார்களை ஏழை ஆக்கிட்டான் தெரியுமா உங்களுக்கு? ஆனால் அவன் வர வர டிசைன் காரெல்லாம் வச்சுக்கிறான். எப்படி? அந்த குடும்பத்து தாலியெல்லாம் அறுத்து இவன் கட்டிக்கிறான். அதனால் அந்த கட்சி உருப்படாத கட்சி. இப்போ எல்லாம் சொல்கிறான் நிறைய. எனக்கு ஒரு சொல்ல, ஏங்க ஏடிஎம்கே ஆட்சியிலெல்லாம் இந்த பொம்பளை மேட்ரு அவ்வளோவா வெளியே தெரிலங்க. திமுக ஆட்சியில் நிறைய. டேய் பொட்டை, நான் சொல்கிறத கேளு. அப்போ கம்ப்ளைண்ட்டு கொடுத்தா கம்ப்ளைண்ட்டு கொடுத்தவனே பிடிப்பான். ஏடிஎம்கே ஆட்சியில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தா திமுக காரனாலும் பிடிப்பார் எங்கள் அண்ணன் முதலமைச்சர். இதான், அதனால தான் எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க தைரியமாக வரான். அதான் காரணம். எவனையாவது தப்பிக்க விட்டு இருக்கிறோமா? அண்ணா யூனிவர்சிட்டியில் மேட்ரு 3 மணி நேரத்தில் அரெஸ்ட் பண்ண ஆட்சி உண்டா? பொள்ளாச்சியில் 200 பொம்பளை பசங்களை மடக்கி மடக்கி கற்பழிச்சு அதை வீடியோ எடுத்து அதை பென் டிரைவில் வச்சு ஏமாற்றி அந்த பசங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு கற்பழிச்சானே, அந்த ஆட்சி யாரோட ஆட்சி? இன்றைக்கி அந்த யார் அந்த சாருன்னு கேட்குறீங்களே, நாங்கள் திருப்பி கேட்டால் என்ன பண்ணுவீங்க? தூத்துக்குடியில் 13 பேரை உயிரோட சுட்டு கொன்னுட்டு நான் டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கினேன்னு சொன்ன ஆட்சி யாரோட ஆட்சி? அந்த ஆட்சி அகற்றினது யார்? மக்கள் தானே. அந்த மக்களுக்கு மதிப்பளித்து, அந்த மக்களின் மானம் காத்து, அந்த மக்களுக்கு கோரிக்கைகளை கொடுத்து, அந்த மக்களுக்கு தேர்தல் வாக்குறுதியை கொடுத்து, அதை நிறைவேற்றி காட்டி அந்த மக்களுக்கு நம்பிக்கையை கொடுத்த ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் இருக்கிறார் என்றால் எங்கள் அண்ணன் தளபதியை தவிர வேறு எவனும் இல்லை. அந்த நிலையை உருவாக்கி தந்தோம்.
அந்த நிலையை ஏற்படுத்தி தந்தோம். அப்படிப்பட்ட இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தான் இன்று எங்களுக்கு நிதி ஒதுக்காத ஒன்றிய அரசை கேள்வி கேட்கின்ற கூட்டமாக, அந்த ஒன்றிய அரசை கண்டிக்கின்ற கூட்டமாக, தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற ஒன்றிய அரசையும் நரேந்திர மோடியையும் நிதி அமைச்சரையும் கண்டிக்கின்ற கூட்டமாக இதோ இந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்திற்கு எங்கள் ஐயா பேராசிரியர் சுபவீர பாண்டியன் அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். என் உரையை கேட்ட நீங்கள் அவர் உரையும் கேட்க வேண்டும். இதில் யார் பேசியது, யார் நல்லவர், யார் கெட்டவர் என்ற முடிவுக்கு நீங்கள் வர வேண்டும். நான் கேட்பது தாய்மார்களை கும்பிட்டு கேட்கிறேன், நீங்கள் எண்ணி பாருங்கள். 5 ரூபாய்க்கு வாங்குகின்ற முருங்கைக்காயை முறித்து பார்க்கின்ற நீங்கள், 2 ரூபாய்க்கு வாங்குகின்ற வெண்டைக்காயை உடைத்து பார்க்கின்ற நீங்கள், 5 ரூபாய்க்கு வாங்குகின்ற கத்திரிக்காயை சொத்தையா இல்லையா என்று சொரிந்து பார்க்கின்ற நீங்கள், உங்களை ஆளப்போகிறவன், உங்கள் பணத்தை கையாளப் போகிறவன், உங்களுக்காக பட்ஜெட் போட போகிறவன் நல்லவனா கெட்டவனா, நாணயம் உள்ளவனா என்பதை சிந்தித்து பார்த்து யார் நல்லவன் யார் கெட்டவன் என்பதை யோசித்து அதை பகுத்தறிந்து நீங்கள் யார் உங்களுக்காக வாழ்கிறார்கள், யார் உங்களை காப்பாற்றப் போகிறார்கள், உங்களுக்கான தலைவர்கள் யார் என்பதை எண்ணி பார்த்து நான் கேட்பது மீண்டும் சொல்கிறேன், நான் வாக்கு கேட்க வரவில்லை, வாக்கும் உங்களிடம் கேட்கப் போவதில்லை. நீங்கள் திமுகவுக்கு வாக்களித்தால் வாழ்வு, இல்லை என்றால் உங்களுக்கு தாழ்வு. நீங்கள் வாழப்போகிறீர்களா சாகப் போகிறீர்களா என்பதை முடிவெடுப்பது 2026 தேர்தலில். Choice is yours. வாய்ப்புக்கு நன்றி. வெல்க தமிழ். வணக்கம்.
தேனி தெற்கு மாவட்ட இலக்கிய அணியின் சார்பாக நெருப்பில் வாடாத கருப்பு மலராய் நீண்ட உரையாற்றி.